இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். ஆம், என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆன்மா விலையேறப்பெற்றது. புனித சவேரியார் ஒருவர் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் என்ன பயன் என்ற வார்த்தையினால் தன் வாழ்வினை இயேசுவுக்கு அர்ப்பணித்தார். ஒரு மனிதன் மூன்று பகுதிகளாக உள்ளான்: ஆவி, ஆத்துமா, சரீரம். சரீரத்தை நம் கண்களால் பார்க்க முடியும், ஆவி ஆன்மாவை பார்க்க முடியாது, நம்மளால் உணர முடியும். நீதியின் சூரியனாகிய பிதாவினிடத்திலிருந்து வரும் ஒளி இயேசு கிறிஸ்து. அதிலிருந்து வருகிற வெப்பம் பரிசுத்த ஆவியானவர். ஆன்மா என்றால் என்ன? அறிவு அல்லது சிந்தனை சார்ந்தது. ஒரு ஊரில் தந்தையும் மகளும் வாழ்கிறார்கள். அவளின் தாயார் சிறு வயதிலேயே மரித்து விடுகிறாள். இந்த தந்தை தன் மகளை கண்ணும் கருத்துமாக மிகுந்த பாசத்தோடு இயேசுவின் அன்பை சொல்லி வளர்த்து வருகிறார். குழந்தையும் எல்லோரோடும் அன்பாக பேசி ஒழுக்கமுள்ள கீழ்ப்படிதலுள்ள பிள்ளையாக வளர்கிறாள். ஒரு நாள் திடீரென மயங்கி விழுகிறாள். தந்தையும் மருத்துவமனை கொண்டு செல்கிறார். மருத்துவர் பரிசோதித்து பார்த்து குழந்தைக்கு புற்றுநோய் இருப்பதாக தெரிவிக்கிறார். மருத்துவமனையில் பல நாட்கள் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆனாலும் பலன் இல்லை. சிறுமி தான் மரித்து போகும் நேரத்திலும் மிகுந்த மகிழ்ச்சியோடே இருக்கிறாள். அந்த சிறுமியை பார்த்த மருத்துவர் கேட்கிறார், நீ எப்படி அம்மா எந்த நேரத்திலும் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று கேட்கிறார். அதற்கு சிறுமி சொல்கிறாள், நான் இவ்வளவு நாள் என் அப்பாவோடு வாழ்ந்தேன், இனிமேல் நான் ஏசப்பாவோடு வாழப்போகிறேன் என்று சிரித்த முகத்துடனே கூறுகிறார். ஆகவே என் அன்புக்குரியவர்களே, உடலை துன்பப்படுத்தும் எந்த ஒரு கொள்ளை நோய்க்கும் வாதைகளுக்கும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். இன்று நாம் அநேக நோயினால் வாதைப்பட்டாலும் இவையெல்லாம் லேசான உபத்திரவம், கூடிய விரைவில் மறைந்து போகும். எந்த வியாதியாய் இருந்தாலும் நம் ஆன்மாவை கறைப்படுத்தவே முடியாது. நம்முடைய அறிவினாலும் சிந்தனையினாலும் மனதிலும் தேவனை சார்ந்து வாழ வேண்டும். யோபு தன் உடல் முழுவதும் புண்களாலும் வாதைப்பட்டாலும் தன் ஆன்மாவை கறைப்படுத்தி கொள்ளவே இல்லை.
நாம் நோயினால் மரணத்தை சந்தித்தாலும் ஒன்றுமில்லை, தேவனுடைய சமூகத்தை சென்றடைய முடியும். ஆனால் நம் ஆன்மாவில் பாவத்தோடும் கரையோடும் மரிப்போமானால் நாம் எங்கே செல்வோம்? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணின் படி அமைதி அருளும் கடவுள் தாமே உங்களை முற்றிலும் தூய்மையாக்குவாராக. அவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது உங்களுடைய உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தையும் குற்றமின்றி முழுமையாக காப்பாராக. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, எங்களை ஆன்மாவை கரைப்படுத்த கூட எந்த காரியத்திலும் நாங்கள் ஈடுபடாமல் ஆன்மாவை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நீதாமே எங்களுக்கு இரக்கம் செய்யும். ஆமாண்டவரே, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் நாங்கள் பரிசுத்தமாய் ஜீவிக்க நீர் எங்களுக்கு மனமிரங்கும் கர்த்தாவே. அநேக பாவ கரைகளினால் எங்களை கரைப்படுத்தி கொள்ளாமல் அப்பா உம்மிடம் வந்து சேர அப்பா எங்களை சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ நீர் எங்களுக்கு இரங்கும் சுவாமி. அப்பா, அந்த ஜெபங்களையெல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துகிறேன். Praise the Lord.